படுக்கையறை சுத்தம் ஆண்டார் ஒழுங்கு. தூசி நீக்கம் நா வாரம் ஒருமுறை மெத்தை, தலையணைகளை வெளியில் எடுத்து தட்டி சூரிய ஒளியில் வைக்கவும். அறை வாசனை. தேவதாரு எண்ணெய், யூக்கலிப்டாஸ் ஆயில் அல்லது லேவண்டர் துளிகள் தெளித்தால் படுக்கையறை புதிய வாசனையாக இருக்கும். செரண்டு. ஆடைகளை ஒழுங்காக வைக்கும். ஆடை மடிப்பு. கால் சட்டை, சேலைகளை மடிக்காமல் கொக்கிகளில் தொங்கவிடவும். ஒட்டி மடிப்பு தவிர்க்க. பருவகால ஆடைகள். பயன்படுத்தாத கோடை ஆ குளிர் ஆடைகளை வேற்று பிளாஸ்டிக் பெட்டிகளில் அடைத்து வைக்கவும். படுக்கை விரிப்புகள் ஆ தலையணைகள். தலையணை பராமரிப்பு. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தலையணைகளை மாற்றவும். அப்படி செய்து வந்தால் அலர்ஜி வருவதை தடுக்கலாம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்ச இருந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெத்தை காப்பு. மெத்தை மீது ஒரு மேட்ரஸ் புரொடெக்டரா போட்டால் தூசி மற்றும் வியர்வை பிரச்சனைகள் குறையும். நான்கு. சிறிய இடத்தை பயன்படுத்தும் டிப்ஸ். ஸ்டோரேஜ் பெட்டிகள். படுக்கைக்கு கீழே ஸ்டோரேஜ் பெட்டிகள் வைத்து கூடுதல் பொருட்களை வைக்கலாம். கொக்கிகள். சுவற்றில் கொக்கிகள் மாட்டி பைகள், ஸ்கார்ஃப்களை தொங்கவிடலாம். ஐந்து. தூக்கம் வர சிறந்த சூழல். ஒளி கட்டுப்பாடு. கருப்பு திரைச்சீலைகள், பிளாக் அவுட் கர்டன்ஸ் பயன்படுத்தினால் வெளிச்சம் தூக்கத்தை குறைக்காது. அமைதி. இரவு நேரத்தில் மொபைல், டிவி ஒளி குறைக்கவும், நல்ல தூக்கம் வர. ஆறு. பூச்சிகள் ஆன் எலிகள் தடுக்க. எறும்புகள். படுக்கையறை மூலையில் போரிக் அமிலம், போரிக் ஆசிட் தூவினால் எறும்புகள் வராது. வண்டுகள். நீலகிரி எண்ணெய், நீம் ஆயில் தடவினால் படுக்கை பூச்சிகள் வராமல் தடுக்கலாம். இந்த படுக்கையறை உதவிக்குறிப்புகள் உங்கள் அறையை சுத்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க உதவும்.